ஹாய் சொந்தங்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்க. சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போகிறோம்னா, மீனே இல்லாமல் கிடந்ததுக்கு ரெகுலராகவே மீன் வர ஆரம்பிச்சுட்டுங்க. மீன் வந்தாலுமே என்ன மீன் வருது? வெறே நகர மீன் தான். நகர மீனை போட்டு எத்தனாட்டி குழம்பு வைக்கிறது? அதனால இந்த நகர மீனை வச்சு புட்டு ரெடி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட போகிறோங்க. நம்ம வீட்டில் எப்படி நகர மீனில் புட்டு ரெடி பண்ணுறோம், வீடியோவில் தொடர்ந்து பாருங்க சொந்தங்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பற்றி ஒரு நாலு சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் கொடுங்க சொந்தங்களே. சமைக்கலாமா? ஆ வாங்க சொந்தங்களே. மீன் புட்டு செய்யறக்காண்டி மீனை வந்து இட்லி சட்டியில் அவிச்சு எடுத்துக்கிருவோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோங்க.
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து மீன் புட்டு தாங்க செய்ய போகிறோம். இன்றைக்கி நம்ம மீன் புட்டு செய்கிறதுக்கு வந்து என்ன மீன் எடுத்திருக்கோம்னா, நகர மீன் தாங்க எடுத்திருக்கோம். மீன் புட்டு செய்கிறதுக்கு வந்து இந்த மீன் தான் தேவை, அந்த மீன் தான் தேவை, ஒரு சுவையான மீன் தான் தேவை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. எந்த மீன்லைனாலும் நம்ம மீன் புட்டு செய்யலாம். ஆனால் மீன் புட்டுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நினைக்கிங்க? ஒரு வேறு லெவலில் இருக்கும். சாப்பிட்டு பார்த்தவங்களே கண்டிப்பாக தெரியும் மீன் புட்டை பொறுத்தவரைய. இப்போ நம்ம ஏராளமான மீன்கள் சாப்பிட்ருப்போம். ஏராளமான மீன்களில் வந்து ஒரு சில மீன்கள் நம்மளுக்கு நல்லா பிடிச்சிருக்கும், ஒரு சில மீன்கள் வந்து டேஸ்ட்டு குறைவாக தெரியும். ஆனால் டேஸ்ட்டு குறைவான மீன்களை கூட நம்ம புட்டு செஞ்சு சாப்பிட்டோம்னா ஒரு சுவையான ஒரு டேஸ்ட்டில் நம்ம சாப்பிடலாம். சொந்தங்களே, வீடியோ பார்க்குற சொந்தங்களில் நீங்கள் மீன் புட்டு சாப்பிட்ருக்கீங்களா, சாப்பிட்டது இல்லையா, இல்லை இன்றைக்கி தான் முதல் முறையாக பார்க்குறேனா அப்படின்னு சொல்கிறதையும் வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள்.
சொந்தங்களே, இப்போ நம்ம மீன் புட்டு செய்யறக்காண்டி மீனை வந்து அடுப்பில் அவிய போட்டுக்கிறோங்க. நம்மளுக்கு மீன் அவிஞ்சு வர்றதுக்குள்ள மீன் புட்டுக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கிடலாம். சொந்தங்களே, நம்ம பகுதியில் சடன் ஆகி போச்சு, கரண்ட் வராதான். அதனால நான் அம்மியில தான் புட்டுக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கிற போகிறேன். நம்ம புட்டுக்கு தேவையான மசாலா என்ன அரைக்க போகிறோம்னா, சின்ன சீரகம், பெரிய சீரகம், பச்சை மிளகாங்க. இப்போ அம்மியில் அரைச்சி எடுத்துக்கிறோம். என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையில் வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையில் ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையில் வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையில் ஜீவனானீரே, என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. சொந்தங்களை மீன் போட்டு செய்ய மசாலாவும் நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. மீனுமே நம்மளுக்கு அவிஞ்சு வந்துருச்சு, இறக்கிக்கிறோங்க. சொந்தங்களே நம்மளுக்கு மீன் நல்லாவே அவிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ மீனில் உள்ள சதையை லாக்கா எடுத்துக்கிறோங்க. சூடாக இருக்கு, லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டுக்கிறோம். சொந்தங்களே மீனில் உள்ள சதையை லாக்கா எடுத்துக்கிட்டாச்சு. மீனில் உள்ள சதையை எடுக்கும் போதே முள்களையுமே எடுத்துட்டோம். இப்போ மீனில் உள்ள சதையை நல்லா விரவி விட்டுருக்கோம். அப்பயுமே உன்னத்த முள்களை எடுத்தாச்சு. இதெல்லாம் எரிச்ச பிடிச்ச வேலை சொந்தங்களே. ஏன் எரிச்ச பிடிச்ச வேலைன்னு நினைக்கிங்கன்னா, நம்ம பகுதியில் பெரும்பாலும் பேர் வந்து இந்த மீனை அவிக்கணும், அதில் உள்ள முள்ளை எடுக்கணும்னு சொல்லிட்டே இந்த வேலையை பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் பொறுமையாக இருந்தால் தான் இந்த வேலையை நம்ம ரெடி பண்ண முடியும். இப்போ மீன் சதையோட நம்ம அரைச்சி வச்ச மசாலையும் உரி வச்ச முருங்கைக்கீரையும் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு ருசிக்கு தகுந்த உப்பை போட்டு நம்ம மீன் சதையோட விரவி எடுத்துருவோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோங்க. நம்ம அரைச்சி வச்ச மசாலையும் சேர்த்துக்குருவோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குருவோங்க. இப்போ உருவி வச்ச முருங்கைக்கீரையும் சேர்த்துக்குருவோங்க. பொருள் எல்லா பொருட்களையும் ஒன்றா சேர்த்து பிணைஞ்சு எடுத்துக்கிடுவோங்க. சொந்தங்களை புட்டுக்கு தேவையான பொருட்களை போட்டு புட்டை ரெடி பண்ணி எடுத்துக்கிடாச்சு. இப்போ புட்டை தாளிய சட்டி அடுப்பில் வைப்போங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். ரெண்டு வத்தல் சேர்த்துக்கிறோம்.
வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்து வச்சுங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க புட்டை வந்து தாளிச்சதோட சேர்த்துக்கிறோங்க. நானுமே புட்டை அடுப்புல போட்டு எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு கிண்டா சொல்லிட்டு நான் தேங்காய் துருவி போயிட்டேன். இப்போ தேங்காயும் திருட்டு வந்தாச்சு. புட்டு இறக்குற பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ தேங்காய் பூ சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, எனக்கு மீன் புட்டு ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சுக்கிறோங்க. சொந்தங்களே, நம்ம சமையல் வேலையை முடிச்சுட்டு பிள்ளைகளுக்குமே பள்ளிக்கூடத்தில் போய் சாப்பாடை கொடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ எங்களுக்குமே பசி எடுத்துட்டு சொந்தங்களே சாப்பிட போகிறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க சொந்தங்களே, எல்லாருமே சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடுவோமா? ரெடியாக இருப்பாங்க. காணா சாப்பிடுவோம். ம், உங்கள் ஃப்ரெண்டு வர்றாங்க உங்களை தேடி. ஃப்ரெண்டுன்னா யாருன்னு தெரியுதா? ம்,
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய வேலை, நேற்று வச்ச மிளகு ரசம், இன்னைக்கு வச்ச மீன் புட்டுங்க. இப்போ தான் பிள்ளைங்களுக்கும் போய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்தோம். இன்னைக்கு எங்களுக்கு சரியான பசி ஆகிட்டு சாப்பிட போகிறோங்க. என்னத்தா சாப்பிடுவோமா?
சாப்பிடுவோம் பசிக்குது.
அள்ளி சாப்பிடுங்கத்தா. என்னத்தா சாப்பிடுங்கத்தா.
சொந்தங்களே, அடுப்புல கிடந்ததுலேருந்து இன்ன வரை வாய்க்குள்ள அரைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு இந்த புட்டு. அவ்வளோ ருசியாக இருக்கும், அப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
சாப்பிட்றியாடி தங்கம்?
மீன் புட்டை பார்த்தீங்களா சொந்தங்களே?
புட்டு
அருமையாக இருக்கும் சொந்தங்களே. நம்ம ஒரு சில மீன்கள் சாப்பிட்ருப்போம்ல, அதில் ஒரு சில மீன்கள் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சில மீன்கள் டேஸ்ட் நம்மளுக்கு ரொம்ப குறைவாக தெரியும். அப்படி டேஸ்ட் குறைவாக இருக்கக்கூடிய மீன்களை எல்லாம் கொஞ்சம் சிரமம் பார்க்காம இதே மாதிரி சமைச்சு சாப்பிடுங்களேன், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் சொந்தங்களே. என்ன
ம் சாப்பிடு. உன் ஃப்ரெண்டு ஒன்று தேடி வருது. இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க சொந்தங்களே. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நீங்களாம் அப்படி சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களா இல்லை சாப்பிட்டது இல்லையா? சாப்பிடாத சொந்தங்களை இப்படி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க சொந்தங்களே. சாப்பிட வந்து வேற லெவலில் இருக்கும். உடலுக்கு அவ்வளோ ஒரு சத்து ஆரோக்கியம். இதில் என்ன போட்டிருக்கோம்? சீரகம் எல்லாமே உடலுக்கு நல்லதுதான். முருங்கைக்கீரை இரும்பு சத்து, மீன் அதோட சத்து, என்ன வச்சான் எல்லாமே நல்ல ஒரு உடம்புக்கு உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஆரோக்கியம்.
அருமையில சொல்றிய. வேலை அதிகம் சொன்னாங்களே. இப்போ ரெண்டு மீன் இருந்தால் என்ன செய்வாங்க? குழம்பு வச்சா ஒரே வேலையாக முடிஞ்சிடும், பொரிச்சா ஒரே வேலையாக முடிஞ்சிடும். ஆனால் இந்த புட்டு செய்கிறதுக்கு வேலை அதிகம். மீனை சுத்தம் பண்ணணும், அந்த மீனை அவிக்கணும், அவிச்சு அதுலேருந்து சதை எடுக்கணும். சதை எடுக்கும்போது அந்த மீனில் இருக்கக்கூடிய முள்களை உருவி உருவி பைய பைய எடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச மசாலா எல்லாத்தையும் போட்டு விரவி எடுத்து இதை அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டிக்கிட்டே இருக்கணும் சொந்தங்களே. கொஞ்ச நேரம் கூட இப்போ குழம்புல கூட குழம்பா இருந்தால் கூட அடுப்பில் போட்டு மற்ற வேலையை பார்ப்பீங்க.
கொஞ்சம் சிம்மில் போட்டுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம்.
ஆனால் இந்த சமையல் வந்து நம்ம முடிகிற வரையும் அதுக்கிட்டே தாங்க இருக்கணும். என்னத்தா
இந்த அல்வா இதுகளெல்லாம் பக்குவம் பார்த்துக்கிட்டு வாங்கல மச்சான், பிடிக்க விடாம பக்குவம் பார்த்து அங்கனே இருந்து அப்படி ஒரு சமையல் கூட ஈடு வரும் சொன்னாங்களே. லேசாக கூட பிடிக்க விடக்கூடாது. அங்கனே இருந்து அவளை அழகா கிண்டி எடுத்து நம்ம தேங்காய் போட்டு இறக்குற வர நம்ம கைப்பக்குவம் அதில் இருக்கணும்னு சொன்னாங்களே. அப்போதான் அந்த டேஸ்ட்டு நம்ம உணர முடியும்.
சாப்பிடு.
இல்லாவிட பிடிச்சிட்டுன்னு வைங்களேன், அந்த வாடை கிட்டையும் இருக்க முடியாது, சாப்பிடவும் முடியாது.
இப்போ நார்மலாக வீட்டுக்கு சமைக்கிறவங்க அடி பிடிக்க விட்டுருவாங்க, எப்படினாலும் அடி பிடிக்க விட்டுருவாங்க. நம்ம வீட்டுக்கும் சமைக்கணும். இன்னொரு விஷயம், மக்கள் மத்தியிலையும் போடணும்ல, வீடியோ போடணும். அதனால எந்த அளவுக்கு நம்மளால முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம் சொந்தங்களே.
இன்னைக்கு நம்ம ரெடி பண்ண மீன் புட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. சாப்பிட்றது நல்லா டேஸ்டாக இருக்கும் மச்சான்.
இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் முள் இல்லாத மீன் சமைச்சு கொடுக்க ஆசைப்படுறீங்க. பெரும்பாலும் முள்கள் இல்லாத மீன் இல்லை. முள்கள் இல்லாத மீனும் ஒன்றத்த மீன்கள் தான் இருக்கும். அந்த மீன்களையும் நம்மளால் அந்த டயத்தில் வாங்கி சமைக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக முடியாது. சரி, பெரிய மீன்களை வாங்கி பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுக்க நினச்சா விலைவாசிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் பொடி மீனாக இருக்கட்டும், பருமீனாக இருக்கட்டும், இதே மாதிரி பண்ணி கொடுங்களேன், முள் இல்லாமல் பிள்ளைங்க அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னைக்கு அகானாலாம் வந்து அடுப்பில் கிடக்கும் போது அவ்வளோ விரும்பி சாப்பிட்டா சொன்னாங்களே, இன்னமும் விரும்பி சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கா. இந்த இருக்கு, இதை நம்ம வெறுசா தொட்டுக்கரையை அள்ளித்திங்கன்னு கூட தேவை கிடையாது. சாப்பாட்டில் விரவி அப்படியே அழகாக சாப்பிட நல்லா இருக்கும்.
உட்காருங்க, உட்கார் வேணாம்.
இதுக்கு மேலே நம்மளுக்கு ஒரு சமையல் வேணும்.
அது போக அது போக இது ஒரு ஸ்நேக்ஸும் கூட சொல்லலாம். சும்மா நம்ம நேரம் போகணும்னா கூட ஒரு பீ தட்டில் அள்ளி வச்சு சாப்பிட்டுக்கிட்டு டீயை கூட குடிக்கலாம் சொன்னாங்களே. அவ்வளவுக்கு இது ஒரு ஃபேவரட்டான ஒரு வறுவல் கடை புட்டு.
இது வெறுவாயில திங்கிறக்கு அவ்வளோ டேஸ்டாக இருக்குங்க.
ஒரு நேரம் நம்ம பண்ணியிருக்கோம், சும்மா வந்து புட்டு பண்ணி டீ குடித்தோம், டீ குடிச்சிருக்கோம்.
டீ கு டீ குடிக்கிறக்கு.
நீங்களுமே ஒரு முறை சாப்பாட்டுக்கோ இல்லை டேஸ்ட்டுக்காண்டி அப்படி பண்ணி ருசிச்சு அப்படி சாப்பிடலாம் சொன்னாங்களே, பண்ணி பாருங்க. அவ்வளோ ஒரு வேற லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு.
இன்னைக்கு நம்ம பகுதியில் சடோனும் நைட் ஏற்றி வச்ச சார்ஜரை வச்சு ஏதோ வீடியோ பண்ணி முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். என்னத்தா நம்ம
அதான் நம்ம வந்து உள்ளே உட்காந்து சாப்பிட முடியாதுல்ல, நம்ம இயற்கை காத்துல ரெண்டு தென்னை மரம் நிற்கல, பின்னாடி உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
என்னத்தா
அக்காவுக்கு சாப்பாடு கொடுக்க முடியல அம்மாவோட எந்திங்க எறும்பு வரும், சாப்பிடுங்க.
என்னம்மா அவன் சொன்னாலும் சொல்ல வேண்டியது சொல்லுங்கத்தா.
ம் சொந்தங்களை இன்னைக்கு மதிய வேளை மீன் புட்டு ரெடி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படின்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
என்னத்தா சரி சரி அள்ளி சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க. சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
டாடா சொல்லுங்க தா. டாடா. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றி.
நன்றிங்க.